ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான ஒரு மிளகா பஜ்ஜியும் அதுக்கு காம்பினேஷனாக ஒரு சூப்பரான சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் 5 பஜ்ஜி மிளகாய் எடுத்திருக்கேன். இது பெரிய சைஸ் இருக்கிறதுனால நடுவில் கட் பண்ணிவிட்டு 2 பீஸாக போட போகிறேன். உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. சின்ன சைஸ் மிளகாவாக இருந்தால் அப்படியே கூட போடலாம். இது நடுவில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்துறேன். ஏன்னா சில மிளகாவோட விதையெல்லாம் ரொம்ப காரமாக இருக்கும், அதனால தான். பஜ்ஜி மாவு ரெடி பண்ணிடலாம். உங்களுக்கு கடலை மாவு எவ்வளோ தேவையோ எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துடலாம். அப்போ தான் மொறு மொறுன்னு இருக்கும். மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அதோட உப்பு, கேசரி பவுடர் உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. மாவு பதம் ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. தண்ணியாக இருந்தால் ஒட்டாது, கெட்டியாக இருந்தால் அதிகமாக மாவு மட்டும்தான் இருக்கும். இந்த மாதிரி கலந்து எடுத்துகிட்டு ஒரு ஒரு மிளகாயை கடலை மாவில் போட்டு எடுத்து எண்ணெயில் போட்டு சுட்டு எடுத்துடலாம். கொஞ்சம் பொன்னிறமாகட்டும், அப்போ தான் பஜ்ஜி நல்லா வெந்திருக்கும். ரொம்ப தீஞ்சிடவும் கூடாது, அதே சமயத்தில் உள்ள மாவு வேகாமலும் இருக்கக்கூடாது. பஜ்ஜி நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இது ஒரு பிளேட்டில் போட்டுட்டு இப்போ இதுக்கு சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் விட்டுட்டு வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி, கருவேப்பிலை, தக்காளி வெங்காயத்தை விட கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். ஓரளவுக்கு வதங்கினதும் உடச்ச கடலை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதங்க விடலாம். தக்காளியும் நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். மாற்றிட்டு நல்லா ஆற விடலாம். ஆறுனதும் நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா தாளிச்சுக்கோங்க, இல்லைனாலும் வேண்டாம். சுட சுட ரொம்ப டேஸ்டியான பஜ்ஜியும் அதுக்கு காம்பினேஷனாக சூப்பரான ஒரு சட்னியும் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி மழை டைமில் சுட சுட பஜ்ஜி சாப்பிட்றதே சூப்பராக இருக்கும். அதுவும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Please support us. Thank you.